Tenkasi யிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலஞ்சி என்னும் ஊரில் அமைந்துள்ள கோயில் தாங்க அருள்மிகு திருவிலஞ்சி குமாரர் கோயில். இந்த கோயில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையானதாக சொல்லப்படுது. இந்த கோயில் முருகன் கோயிலாக இருந்தாலும் கூட இது சிவனுக்காகவே தோன்றிய கோயில் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த கோயிலை பத்தி தாங்க இந்த வீடியோ நம்ம முழுமையாக பார்க்க போறோம். நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Tenkasi அப்படின்னாலே இயற்கையில் மிகுந்து காணப்படக்கூடிய, எங்கு பார்த்தாலும் பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய ஒரு ஊர்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியுங்க. இந்த Tenkasi யில இருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஊரு தாங்க இலஞ்சி. இந்த இலஞ்சி என்னும் ஊர்ல இருக்கக்கூடிய கோவில் தாங்க திருவிலஞ்சி குமாரர் கோவில். நீங்க Tenkasi பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இலஞ்சி போகக்கூடிய பஸ் ஏறிட்டீங்கன்னா உங்களை இலஞ்சி பஸ் ஸ்டாப்ல இறக்கி விட்டுருவாங்க. ஸோ அங்கிருந்து நீங்க இந்த கோயிலுக்கு போய்க்கலாம். இந்த இலஞ்சி முருகன் கோயிலுக்கு இரண்டு நுழைவாயில்கள் இருக்குங்க. நான் போனப்ப முதல் நுழைவாயில் வழியாக இந்த கோயிலுக்குள்ள போயிருந்தேன். ஸோ இந்த கோயில் ரொம்பவே அழகா இருந்துச்சுங்க. இந்த கோவில் இலஞ்சி குமரன் கோவில் அப்படின்னு அழைக்கப்பட்டாலும் கூட இங்கு சிவன் தான் நடுநயமாக காட்சி தருவதாக வரலாற்று குறிப்புகள்ல குறிப்பிடுறாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஆதி காலத்தில் திரிகூடாச மலையின் அடிவாரத்துல கபில முனிவர், துர்வாச முனிவர், காசிப முனிவர் அப்படின்னு மூன்று முனிவர்களும் ஒருவர் ஒருவர் சந்திச்சுட்டு அந்த சந்திப்பில் ஆன்மீக கருத்துக்களை பற்றி உரையாடிட்டு இருக்கப்ப மும்மூர்த்திகள்ல நிமித்த காரண கடவுள் யார் அப்படிங்கிற சந்தேகம் அவங்களுக்கு ஏற்படுதுங்க. காசிப முனிவர் அப்படிங்கிறவரு படைக்கும் கடவுளான பிரம்மனே அப்படின்னும், துர்வாச முனிவர் காக்கும் கடவுளான திருமால் அப்படின்னும், கபில முனிவர் அழிக்கும் கடவுளான சிவன் தான் அப்படின்னும் மாறுபட்ட கருத்துக்களை கூறும்போது துர்வாச முனிவர் தமிழ் கடவுளான முருகப்பெருமானை வணங்கி தங்களது ஐயத்தை தீர்த்து வைக்கிறதற்காக முருகப்பெருமானை வேண்டி வணங்குறாரு. அவரின் வேண்டுகோளை ஏற்ற முருகன் ஒரு முகமும் நான்கு கரங்களும் ஆடக பொன்மேனியும் கொண்ட கட்டிலமை கோலத்தில் தோன்றி பிரம்மாவாகவும் திருமாலாகவும் ருத்திரனாகவும் இணைந்த மும்மூர்த்தி வடிவில் காட்சியருளி தான் தான் நிமித்த காரண கடவுள் அப்படின்னு அவங்களுக்கு தெளிவுபடுத்தினதாக வரலாற்றுல குறிப்பிடப்படுதுங்க. இந்த தரிசனத்தை பக்தர்கள் அனைவருமே கண்டுகொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இங்கு முருகப்பெருமான் வரதராஜ குமாரனாக அருள்பாலிக்க முனிவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க முருகன் இங்கேயே இருந்ததாக சொல்லப்படுது. அதே போல இந்த கோயில் இருக்கக்கூடிய சிவன் இருவாழுக நாயகர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. சோ இதற்கு பின்னாடியும் ஒரு காரண கதை இருக்குங்க, அதையும் பார்ப்போம். அகத்திய முனிவர் தென் திசை நோக்கி பயணம் செய்யும் பொழுது திருக்குற்றாலம் என்னும் தலத்தில் உள்ள ஒரு கோயிலுக்கு போக போயிருக்காருங்க. அப்போது அங்கிருந்த வைணவர்கள் இவர் சைவர் அப்படின்ட்டு இவரை உள்ள நுழைய அனுமதிக்கல. இதனால கால் போன போக்குல போன அவரு திருவிலஞ்சி அப்படிங்கிற தலத்துக்கு வந்து இங்குள்ள முருகன்ட்ட அவரு தனக்கு நடந்த நிகழ்வை பற்றி கூறி வருந்திருக்காரு. அதன் பிறகு முருகன் கூறிய அறிவுரையின்படி சித்ரா நதிக்கரையில வெண்மணல் எடுத்து சிவலிங்கம் ஒன்றை செய்து பூஜை செய்து வந்திருக்காரு. பின்னர் முருகன் கூறியபடியே குற்றாலம் சென்று வைணவர் வேடத்தில் திருக்கோயிலுக்குள்ள புகுந்து அங்கிருக்கக்கூடிய விஷ்ணுவை வணங்கி அவர் தலையில் கை வைத்து அழுத்தி சிவலிங்கமாக மாற்றிருக்காரு அப்படின்னு வரலாறு குறிப்பிடுது. அகத்தியர் திருக்குற்றாலம் கோயிலுக்கு போக வேண்டி இங்கு சிவபூஜை செய்த வெண்மணல் லிங்கம் தான் இத்தலத்தில் ஈசனான இருவாழுக நாயகர் அப்படின்னு குறிப்பிடப்படுதுங்க. இங்க இருக்கக்கூடிய சிவன் வெண்மணல் லிங்கமாக காட்சியளிச்சிட்டு இருப்பாரு. இந்த காரணங்களாலதான் இங்க இருக்கக்கூடிய முருகன் இலஞ்சி முருகன் அப்படின்னும் இங்க இருக்கக்கூடிய சிவன் இருவாழுக நாயகர் அப்படின்னும் அழைக்கப்படுறாங்க. அதே போல இங்க இருக்கக்கூடிய விநாயகர் செண்பக விநாயகர் அப்படின்னு குறிப்பிடப்படுறாருங்க. மிக பழமையான இந்த கோயில் ஆயிரத்தி நானூத்தி ஒன்பதில் வாழ்ந்த மாறவர்ம குலசேகர பாண்டியனால் புதுப்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த கோயில்ல சிறப்பான திருவிழாக்கள் சில நடக்குதுங்க. அதை பத்தி பார்ப்போம். சித்திரை மாதம் கொடியேற்றமாகி பத்து நாட்கள் திருவிழா வெகு கோலாகலமாக நடைபெறுவதாக சொல்றாங்க. இந்த திருவிழால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்தில் எழுந்தருளி இருவாழுக நாயகரான சிவனும் இளஞ்சி குமாரனாகிய முருகனும் காட்சி தருவாங்க. ஒன்பதாம் நாள் தேரோட்டமும் நடைபெறுதுங்க. பத்தாவது நாளான சித்திரை மாத சித்திரை நட்சத்திரத்தில் தீர்த்தவாரி சிறப்பாக நடைபெறுவதாக சொல்றாங்க. அதே போல ஐப்பசி மாதத்துல கந்த சஷ்டி விழாவும் இங்க சிறப்பாக நடைபெறுதுங்க. நீங்க இந்த கோயிலுக்கு வரதா இருந்தா காலையில ஆறு முப்பதுல இருந்து மதியம் பன்னெண்டு முப்பது அப்படிங்கிற டைம்குள்ளேயும், இல்லைன்னா மாலை நான்கு முப்பதுல இருந்து இரவு எட்டு மணி அப்படிங்கிற டைம்குள்ளேயும் வாங்க. ஸோ அந்த டைம்ல மட்டும்தான் திறந்து இருக்கும். மற்ற இதர டைம்கள்ல பன்னெண்டு முப்பதுல இருந்து நான்கு முப்பதுக்குள்ள இருக்கக்கூடிய டைம்ல இந்த கோயில் வந்து மூடப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்க அதனால அதுக்கேற்ற மாதிரி அந்த டைம்ல வாங்க. அப்பதான் உங்களோட முருகனை வந்து தரிசனம் பண்ண முடியும். இந்த கோயில் இயற்கை சூழல் நிறைந்த அழகான அமைதியான ஒரு இடத்துல இருக்குங்க. ரொம்பவே அமைதியான ஒரு உணர்வு இந்த கோயிலுக்கு வந்தப்ப இருந்துச்சு. இந்த கோயில் கருவறையில எந்த விதமான போட்டோவும் வீடியோவும் எடுக்க விடல. நாங்க அதனால எந்த வீடியோவும் எடுக்கல. இந்த கோயிலுக்கு இரண்டு நுழைவாயில் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க ஃபர்ஸ்ட். நான் போனப்ப இரண்டாவது நுழைவாயில் மூடி இருந்துச்சுங்க. ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய மெயின் என்ட்ரன்ஸ் வழியா தான் நான் வந்திருந்தேன். ஸோ பின்னாடி இருக்கக்கூடிய நுழைவாயில் மூடி இருந்தது. இந்த இலஞ்சி முருகன் கோயிலுக்கு வெளி சைடுல அகத்தியருக்கான சன்னதியும் இருக்குங்க. மக்கள் அனைவரும் அங்க இருக்கக்கூடிய அகத்தியரையும் வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் போவாங்க. ஸோ நீங்க போகும்போதும் கண்டிப்பா அகத்தியர் சன்னதிக்கு போயிட்டு அங்க அகத்தியரை வணங்கிருங்க. ஸோ அவ்வளோதாங்க, இலஞ்சி முருகன் கோயில் பத்தி ஓரளவுக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதோடைய வரலாற்று குறிப்புகள் நிறையவே இருக்குங்க. இருந்தாலும் முக்கியமான சில விஷயங்களை மட்டும் நான் இந்த வீடியோல உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்க குற்றாலம் அல்லது Tenkasi க்கு சுற்றுலாக்கு வரீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த கோயிலுக்கு வந்து பாருங்க. ரொம்பவே ஒரு அமைதியான பிளேஸ்ல இருக்கக்கூடிய இந்த கோயில் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நிம்மதியான மன நிறைவை வந்து கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.